Hello friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் மழை குளிர்லாம் எப்படி இருக்குது? நான் இப்போ சென்னையிலேருந்து பேசுகிறேன். இங்கே வந்து வெதர் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ரொம்ப அப்பப்போ சூடாக வந்து ஒரு டீ குடிக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. டீயோ ஒரு பக்கோடாவோ போண்டாவோ பஜ்ஜியோ சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வெதராக இருக்குது இங்கே. அப்படியே கொடைக்கானல் ஊட்டி மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஊரெலாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் எனக்கு. நீங்கள் வந்து என்னுடைய வீடியோஸ்க்கு கொடுக்குற இந்த கமெண்ட்ஸ் அண்ட் என்ன ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது எனக்கு நிஜமாகவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறது நிறைவு தருது என் மனசுக்கு. மேலே மேலே உங்கள்கிட்ட உங்களோட வேறு வேறு சப்ஜெக்ட்ஸை நான் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நிச்சயமாக எனக்கு தோன்றுறது. இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கிற சப்ஜெக்ட் நீங்களே தலைப்பை பார்த்துருப்பீங்க. என்ன மேடம் எல்லா தலைப்புமே யாரோ ஒருத்தர் சொன்னாங்க மேடம், ஒருத்தர் சொன்னாங்க உங்கள் தலைப்பே வந்து உங்களோட எனக்கு பேசணும்னு தோணித்துன்னு ஒரு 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 இவங்க சொன்னாங்க. இன்னொருத்தர் சொன்னாங்க உங்கள் தலைப்பெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்கே மேடம் அப்படின்னாங்க. இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதாவது நம்மளுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கை. நம்ம டவுன் என்னன்னு தெரிஞ்சுட்டா அது டவுனில் விழுந்துட்டா கூட அதுக்கப்புறமா நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சுட்டா மேலே ஏறி நம்ம வந்துடலாம். அதனால தான் நம்ம கொடுக்குற தலைப்புகள்லேருந்து அதில் நெகட்டிவாக போக வேண்டாம், அதுலேருந்து நம்ம பாசிட்டிவிட்டிக்கு எப்படி வருது அப்படிங்கிறது யோசிக்கிறதுக்கு தான் இந்த தலைப்புகள். என்னுடைய தயவு யாருக்கும் தேவையில்லையா இப்படிங்கிறது யாருக்கு தோன்றுதுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சில மாதங்களுக்கு முன்னால் நான் வந்து ஜெரியாட்ரிக் சைக்கோதெரப்பி அப்படிங்கிற சப்ஜெக்டில் ஒரு மேடையில் நான் பேசினேன். அதாவது வயதானவர்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் மனதளவில் உடல் அளவில், அதிலிருந்து மீண்டு அவங்க வாழ்க்கையை திருப்பி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி. இதுக்கு ஆடியன்ஸாக வந்திருந்தவங்க நிறைய பேர் வந்துட்டு ஒரு MBA students வந்திருந்தாங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸு. சில கேர்ள்ஸ் கேட்டாங்க என்கிட்டக்க, மேடம் நீங்கள் சொல்கிற சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து 50களில் நடுவுலையோ இல்லை 60களுடைய ஆரம்பத்திலேயோ பிறந்தவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன மன அழுத்தம் வந்திருக்க போகிறது இன்றைக்கி தேதியில்? நாங்கள்லாம் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி எல்லாம் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு தானே மேடம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது கரெக்டு தான். உண்மையில் 50களிலேயும் 60லேயும் பிறந்தவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு கண்டென்டட் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதாவது 4 பசங்க இருந்தாலும் எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்கவுங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க படிப்பாங்க, ஜெயிப்பாங்க. இவங்க யாரையும் ஒருத்தரோட ஒருத்தர் ரொம்ப கம்பேர் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் இருந்தவங்க அதுக்கு பிறந்த இவங்க தான் இன்றைக்கி 60 வயசில் இன்றைக்கி இருக்கிறவங்க. இவங்க வந்து லைஃப்பில் வந்து ஒரு படித்து முடித்து ஒரு வேலையில் செட்டில் ஆன உடனே என்ன நினைக்கிறாங்க, நம்ம அப்பா வந்துட்டு ஒரு ஸ்கூல் வாத்தியாராக இருந்தால் இப்போ நான் படித்து ஜெயிச்சு நான் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லைனாக்கா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ நான் வந்துட்டேன், அப்போது எனக்கு அடுத்த தலைமுறை இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம் இல்லையா அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பித்தாங்க. அப்படி நினச்சி அவங்க என்ன பண்ணினாங்க அப்படின்னாக்க, தங்களுடைய பசங்க வளர்கிற வயசுலேயே அவங்க மனசில் இந்த அமெரிக்கா ஆசையையும் ஐஐடி ஆசையையும் விதைக்க ஆரம்பித்தாங்க. அந்த பசங்களும் ஓரளவுக்கு புரிஞ்சுண்டு நல்லா படித்தாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக நல்லா படித்தாங்க. இவங்களும் அந்த பசங்களுக்காக ஃபாரின் போகிறதுக்கு லோன் வாங்குறதும் இன்னொன்றுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து உழையோ உழைன்னு உழைச்சாங்க. ஓகேயா, ஒரு வழியாக 60 வயசு ஆயிடுத்து, ரிட்டையர் ஆகிற ஏஜ் வந்தாச்சு. ரிட்டையர் ஆகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொன்னாக்க, அந்த நேரத்தில் இவங்களுடைய பசங்க வந்து தங்களுடைய கனவுகளை பிடிக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு போயாச்சு. ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னாக்க இதுக்கு மேலே வீட்டில் பசங்க வந்து பேசுறதுக்கு இல்லை, அப்படியே இந்த உள்ளூருக்குள்ளே இருந்தாலுமே அவங்கவுங்க அவங்கவுங்க கனவுகளில் பயணிக்கிறாங்க. இவங்களும் இத்தனை நாளைக்கு ஆபீஸ் ஆபீஸ்னு பிஸியாக இருந்தவங்க இப்போ வீட்டுக்கு வந்த உடனே ஒய்ஃப்கிட்ட என்ன பேசுறது, பசங்ககிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியல. முக்கியமாக இன்றைக்கு 60, 65 வயசு இருக்கிறவங்க நிறைய பேர் அன்னைக்கு தேதியில் வந்து பேங்க்லேயோ இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ செட்டில் ஆனவங்க தாங்க. இது அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஆஃபீஸ் அப்படிங்கிறது இன்னொரு வீடு மாதிரி. இன்னைக்கு தேதியில் இதே கவர்மெண்ட் ஆஃபீஸோ பேங்க்கோ கொஞ்சம் கெடுப்படியாக தான் இருக்குது. ஆனால் ஒரு 30 வருஷம் 35 வருஷத்துக்கு முன்னாடி வேலையில் சேர்ந்தவங்களுக்கு எல்லாம் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிறது அவங்க தங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, தங்களுக்குள்ள ஒரு உலகத்தையே அவங்க உருவாக்கிப்பாங்க. கிட்டத்தட்ட 35 வருஷம் அவங்க ஒரே இடத்துல வேலை பார்த்துருப்பாங்க. அவங்க வீட்டில் இருந்த நேரத்தை விட ஆஃபீஸில் இருந்த நேரம் தான் அதிகம். காலையில் 9 மணிக்கு கிளம்பி போயாச்சுன்னா பஸ்ஸு ட்ரெயினை பிடிச்சி போயிட்டு ஈவினிங் ஒரு 7 மணியோடு தான் வந்து சேர்றாங்க. ஸோ அவங்க உலகமே அந்த ஆஃபீஸாக ஆகி போன நேரத்தில் இப்போ அந்த ஆஃபீஸ் முடிஞ்சு போயிடுது, அந்த வேலையை ரிட்டையர் ஆயாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சுன்னு சொன்னாக்க என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியல. இது வந்து மென்னுக்கு வந்து நிறையவே பொருந்துறது. நீங்கள் எல்லாருமே ஏதாவது மென் வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகிடுவாங்க. ரொம்ப வெளியில் பேச மாட்டாங்க. They are not extroverts, கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்ஸ் தான். ஃப்ரெண்ட்ஷிப் வந்தாக்கா அவங்களோட பழகுவாங்க, மற்றபடி ஜென்ரலாக ரொம்ப பேசக்கூடிய டைப் இல்லை. அவங்களுக்கெல்லாம் வந்து வீட்டில் தனக்கான மதிப்பு போயிடுத்தோ அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம போன தலைமுறைக்காரங்க எல்லாருமே வந்து வியட்நாம் வீடு படம் பார்த்துருப்பாங்க. அதில் பதவியில் இருக்கும் பொழுது அந்த பிரஸ்டீஜ் பத்மநாப ஐயர் எவ்வளவு மதிப்போட இதுவோட வாழ்ந்தாரு. ஆனால் அவரே வந்துட்டு ரிட்டையராகி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த வீட்டு பிள்ளைகள் பெண் தன்னுடைய பிள்ளை பெண்களுடைய சுய ரூபம் தெரியுது. மனைவி மட்டும்தான் அனுசரணையா இருக்கா அப்படின்னு பொழுது இந்த மாதிரி நிறைய ஆண்களுக்கு இன்னைக்கு வந்து ரிட்டையர் ஆயிட்டு வீட்டுக்கு வந்தா என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரு வெறுமை. வீட்டில் இருக்கிறவங்க யாரோடையும் ஒத்த நாள் ஓடியாச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னுட்டு வீட்டில் இருக்கிறவங்களோட பேசுறதுக்கு நேரம் இல்லை. சொந்தக்காரங்களோ சொந்தக்காரங்க ஊர்ல இருந்த அப்பா அம்மா எல்லாம் கிராமத்தில் இருக்காங்க, போய் பார்த்துட்டு இருந்தாரு. காலப்போக்கில் இவருக்கே 60-65 வயசுனாக்க அவங்கெல்லாம் ஒத்தொத்தரா போய் சேர்றாங்க. இது வந்து இந்த ஒரு வெறுமை வந்து ஆண்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கும் வந்து ரிட்டையர் ஆகிட்டு ஆஃபீஸில் வேலை பார்த்தா பெண்களுக்கும் அது தனி உலகம். 1ஆம் தேதி ஆனாக்க புடவை வாங்குறதும் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறதும் அது வந்து தனி உலகத்திலேயே அந்த பெண்கள் வாழ்ந்துடுவாங்க. இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ ரிட்டையர் ஆகிட்டு வந்தாக்க அவங்களுக்கும் அந்த வெறுமை. ஏன்னா வீட்டில் ஹஸ்பண்டோட போய் வந்தாக்க ஹஸ்பண்ட் வந்தாக்க சாப்பாடு போடுறது, வீட்டு வேலையை செய்யறது, திருப்பி காற்றுல கிளம்பி போகிறது, இப்படி தானே இருந்திருக்கு. போதா குறைக்கு இப்போ வந்து பென்ஷனை கூட ஆன்லைனில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டதுனால இந்த பென்ஷன் வாங்குற சாக்கில் மாதத்தில் ஒரு நாள் போய் ஆஃபீஸில் இருக்கிறவங்களையோ அந்த ஆஃபீஸ் பில்டிங்கையோ பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறது கூட வழி இல்லை. ஆக இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆறுது அப்படின்னாக்க முட்டி வலி, தலை சுத்தல், ஒத்த தலைவலி, பிபி, சுகர், இது எல்லாம் வந்து சேருறது. ஏன்னா யோசிக்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. பசங்களும் இங்கே வெளியூரில் இருக்காங்க, படிக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க. வீட்டில் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு உட்காந்துருக்கும் போது இதெல்லாம் வருது. போதா குறைக்கு இருக்கிற டைம் இருக்கோ டைம் இல்லையோ இதில் வருது மெகா சீரியல் வேற நம்ம பார்க்குறோம், இல்லை ஃபேஸ்புக்கை பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து இன்னும் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை வரும் பொழுது நான் யாருக்குமே தேவையில்லையா அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான் உருவாருது. முக்கியமாக இதில் வந்து ஒரு மேடம், ஒரு லேடி, ஆப்பிரிக்காவில் கடைக்கோடியில் இருக்கிற ஒரு லேடி என்னங்க, அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் அத்தனை நாள் வந்து அவங்க தான் அவங்க எல்லா முடிவுகளையும் அவங்க தான் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க வீட்டில் இப்போ அடுத்த தலைமுறையெல்லாம் ரெடியான உடனே என்ன ஆயிடுத்துனாக்கா அவங்க குடும்பத்துக்கான டெசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கும்போது என்ன டெசிஷன், பெரிய டெசிஷன்ஸ் தான், ஒரு கல்யாண விஷயமோ இல்லை வீட்டை வந்து ரீமாடல் பண்ணுறதோ எந்தத்துக்குமே வந்து இந்த மேடத்தை இந்த அம்மாவை கன்சல்ட் பண்ணவே இல்லை. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த வீட்டினுடைய எடுக்கிற முடிவுகளெல்லாம் என்ன கேட்காம எடுக்கிறாங்க, எனக்கு அதில் ஒரு வார்த்தை கூட எனக்கு சே இல்லை அப்படின்னா இந்த வீட்டில் நான் இருந்து என்ன பிரயோஜனம், என்னுடைய தேவை யாருக்குமே இல்லையா? அதாவது இன்னைக்கு வயசாயிடுத்துனாலே எல்லாருக்குமே வந்து இந்த மைண்ட் செட் வந்துடுறது. இதுலேருந்து எப்படி வெளியில வருது?
கண்டிப்பாக வரலாங்க. அதைத்தான் சொல்கிறாங்க ரூட்டா வர்ப்ரே அப்படிங்கிற American author, life starts at 60 அப்படிங்கிறாங்க. ஓகே, வாழ்க்கை தொடங்கும் வயது 60. அது என்னங்க அது? ஆமாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, இத்தனை நாள் நான் வந்து என் பிள்ளை, என் பொண்ணு, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என்ன என் மற்ற சொந்தக்காரங்க, என் ஹஸ்பண்டு, இவங்களுக்கு எல்லாம் வாழ்ந்தாச்சு, வாழ்ந்தது போதும், இன்னமே நான் வந்து எனக்காக வாழ போகிறேன். லைஃப் ஸ்டார்ட்ஸ் அட் 60 அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் யாருக்குமே தேவையில்லையா அப்படிங்கிற பச்சாதாபம் என்கிட்ட கிடையாதுங்க, நான் எனக்குத்தான் தேவை. என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்களேன், இன்னமே நான் எனக்கு தான் தேவை அப்படிங்கிறாங்க. அப்போது எப்படி உங்களுக்காக உங்களுடைய தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறதுனா, முதல்ல நம்ம வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஓகேயா? இத்தனை நாள் நீங்கள் ட்ரெயினில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணீங்க, ஆஃபீஸ் போயிட்டு வந்தீங்க, அங்கே 4 படி ஏறி இருப்பீங்க, இல்லை ஒரு காஃபி சாப்பிட போயிருப்பீங்க, ஒரு வாக்கிங்லாம் கொஞ்சம் இருந்தது. இப்போது அந்த வந்து ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது கம்மியாக போயிடுத்து. முடியல அப்படின்னும் பொழுது நீங்களும் பாதி நேரம் வந்து ஒரு கேட்டர் ஆர்டர் பண்ணலாம், ஃபுட்டை வெளியில் வாங்கி சாப்பிடும்பொழுது ஓவராலாக நம்ம ஆக்டிவிட்டி குறையிறது. அப்படின்னும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, ஒரு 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 நாளைக்கு ஒரு 10 ஸ்டெப்பாவது ஏறி இறங்கலாம். ஓகே, ஒரு சின்ன எக்ஸசைஸ் தான் இது. ஒரு 10 ஸ்டெப் ஏறி இறங்கலாம். அடுத்தது நம்ம டிவி பார்த்துட்டு வெப் சீரீஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம். தான் மெகா சீரியல் பார்க்குறோமோ வெப் சீரிஸ் பார்க்குறோமோ, 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அதை ஆஃப் பண்ணிவிட்டு எழுந்து போயிட்டு ஒரு நடந்துட்டு ஒரு சிப் வாட்டர் குடிச்சிட்டு, தண்ணி குடித்தா தப்பா குடிக்கா, வாட்ஸ்அப்பில் 108 விஷயம் வருங்க. தண்ணியை கூட குடித்தா தப்பா, குறைச்சதா குடித்தா தப்பா. உங்களுக்கு தாகம் எடுக்கும்பொழுது தண்ணியை தாராளமாக குடிக்கலாம். சிம்பிள் எக்ஸசைஸ், சேரில் உட்காந்து பண்ணுற எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுடைய ஃபிசிக்கல். ரெண்டாவது உங்களுடைய டயபெட்டிஷியன் கிட்டேயோ இல்லை டயபெட்டிக்கோ இல்லைனாக்கா இதுக்கோ அப்பப்போ ரெகுலராக ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க. These are all for your health, physical health. Mental health அப்படின்னு எடுத்துட்டாக்கா, இத்தனை நாள் தான் எனக்கு நேரமே இல்லை, நேரமே இல்லாத போயிடுத்து அப்படிங்கிற ஒரு டயலாக தான் நீங்கள் சொல்லிகிட்டே இருந்திருப்பீங்க. எதுக்கு நேரம் இருந்தது? ஆஃபீஸ் வேலை, ஆஃபீஸ் வேலைன்னு ஓடுறதா இருந்தது, வீட்டு வேலையாக இருந்தது. ஓகே, இப்போது நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கங்க. சின்ன வயசில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க, எது பண்ண முடியாமல் போச்சு என்ன? உங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு, இப்போ நான் ஒரு படம் பார்த்தேங்க, டானிக்னு ஒரு பெங்காலி படம் பார்த்தேங்க. அதில் வந்து அவருக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்து அவருக்கு அவர் ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஒரு ஹனிமூனுக்கு போகணும்னு ஆசை. ஆனால் அது வந்து ஒரு கூட்டு குடுத்தனமாக இருந்ததுனால பின்னாடி பையன் பொண்ணெல்லாம் பிறந்தது, இதில் வந்துட்டு அவரால் அதெல்லாம் செய்ய முடியல. அதுக்கப்புறமா ஒரு ட்ராவல் ஏஜென்சி மூலமாக இது பண்ணி அவருடைய ஒரு அனிவர்சரிக்கு ஒரு சர்ப்ரைஸாக அவர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் 2 பேரும் டார்ஜிலிங் போயிட்டு அவர் என்ன சொல்கிறது, மவுண்டனியரிங் பண்ணுறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு. அந்த அம்மா பயந்தாலும் சந்தோஷப்படுறாங்க. ஒரு கேக் வெட்டி வெட்டிங் அனிவர்சரியை கொண்டாடும் பொழுது அந்த அளவு மனசில் ஒரு அந்த முகத்தில் ஒரு பூரிப்பு தெரியுது. அந்த மாதிரி சின்ன வயசில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு நினச்சிங்க, அதில் எதை விட்டீங்க, அது எப்போ பண்ணலான்றது ரெண்டு பேரும் உட்காந்து யோசிங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு கதை எழுத வருமா, கவிதை எழுத வருமா, இது எல்லாத்தையும் எழுதி கூட நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இதுக்கு பத்திரிகைகளுக்கு அனுப்பலாம். அதையும் தாண்டி யாருக்காவது உங்ககிட்ட இருக்கிற நாலேஜ் யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணணும்னா அதை பண்ணலாம். முக்கியமாங்க இது என்னுடைய ஃப்ரெண்டு பாம்பேயில் இருக்கா, அவளுக்கு 64 வயசாக இருது இன்னைக்கு, பேர பசங்களை பார்த்துக்கிறா. இதை தாண்டி அவள் என்ன செய்கிறான்னு சொன்னாக்க, சென்னையில் இருக்கிற ரெண்டு கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு, பசங்களுக்கு, கேர்ள்ஸு +1 படிக்கிற +2 படிக்கிற ரெண்டு பெண்களுக்கு அவ வாய்ஸ், தன்னுடைய வாய்ஸ் மூலமாக ஆன்லைனில் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறமா வந்துட்டு ஜியாகிரஃபி, தமிழ், இந்த 3 சப்ஜெக்டையும் 10th standard ஸ்டூடெண்ட்டுக்கு படித்து காட்டுறா. அதே மாதிரி +1 +2ல் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுடைய சப்ஜெக்ட்ஸான பயோமேக்ஸை வந்து சொல்லித்தரா. ஏன்னா இவளுக்கு மேக்ஸ் தெரியுங்கிறதுனால இது எல்லாத்தையும் அவங்க ஸ்கிரைப் மூலம் படித்தாலும் இந்த மேடத்தோட வாய்ஸில் ஆன்லைனில் கேட்கறதுனால அந்த பொண்ணு இந்த தடவை நல்ல மார்க் எடுத்தா, துளசி நல்ல மார்க் எடுத்தான்றது அந்த மேடம் என்கிட்ட சந்தோஷமாக ஷேர் பண்ணினாங்க. ஆக இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சதை நிறைய விஷயங்களை அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம், அடுத்தவங்கள்ட்டேருந்து நம்மளாக்கிட்ட கற்றுக்கலாம். இன்றைக்கி யூடியூப் மூலமாக நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக லைஃப் ஸ்டார்ட்ஸ் அட் 60, இப்படி யோசிச்சு பாருங்களேன். தயவு பண்ணி, அதாவது எப்போ பார்த்தாலும் என்னை யாரும் கவனிக்கலை, என்கிட்ட யாரும் பேசலை, அந்த கல்யாண வீட்டுக்கு போனேன் அங்கே கூட யாரும் என்னை கவனிக்கலை, இந்த மாதிரி என்ன இந்த லோ செல்ஃப் எஸ்டீம்லேருந்து முதல்ல வெளியில் வாங்க. என்னை யாரும் கவனிக்கலை, என்னை யாரும் பார்க்கல, இதே அப்ரோச் தான் நீங்கள் வந்து உங்கள் பசங்கக்கிட்டையும் கொண்டு போவீங்க. சரி, நீங்கள் அனுப்பிச்சு தான் அவங்க ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிருக்காங்க. உங்கள் ஆசைக்கு நீங்களும் 2 தடவை அமெரிக்காவோ யூரோப்போ ஸ்வீடனோ போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் உங்களால் 2 தடவைக்கு மேலே அங்கே இருக்கிற அந்த வெதரோ இதுவோ உங்கள் நம்ம உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. ரெண்டாவது, அங்கே வந்து இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இங்கே மாதிரி நினச்சா நம்ம மெடிக்கல் ஷாப்பில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட முடியாது. நம்ம ஃபேமிலி டாக்டரை பார்த்து ஒரு மருந்து வாங்கக்கூடிய சூழல் கிடையாது. ஸோ அங்கே அவங்க சொல்கிற டாக்டரை தான் பார்க்கணும், அந்த மருந்தை தான் வாங்கணும் அப்படின்னும் பொழுது அதனால நம்ம பசங்களுக்கு அதனால எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதனால என் பையனுக்கு எங்கள் பையன் எங்கே ஃபோன் பண்ணால் 2 நிமிஷம் தான் பேசுகிறான். என் பொண்ணு எங்கே ஃபோனே பண்ண மாட்டேங்கிறா, அவளுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா தான் பண்ணுறா, ஏதாவது பொடி கிட்டி பண்ணி அனுப்புமா, அவங்க யாரோ ஃப்ரெண்டு வராங்க அப்படின்னா தான். சரி, அதாவது உங்ககிட்ட உங்கள் ஹெல்ப் உங்கள் பசங்க கேட்குறாங்கல்ல, சந்தோஷப்படுங்க. உங்கள் குழந்தைங்க உங்ககிட்ட பேசினாக்க எப்படிமா இருக்கீங்கன்னாக்கா நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லுங்க. நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் ஒரு தனி வீட்டில் இருக்கலாம், இல்லை ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் சீனியர் சிட்டிசன் கம்யூனிட்டியில் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் உங்கள் பசங்க உங்ககிட்ட பேசினாக்க எஸ்மா, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது மீட் பண்ண முடியும்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் மீட் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப பெரிய லெவலில் இருக்குது. அவங்கவுங்க நினச்சா கோவிலுக்கு போகிறாங்க. சீதா கல்யாணமோ ராதா கல்யாணமோ இல்லைன்னா பிரதோஷமோ, அது ஒவ்வொன்றுத்துலேயும் உங்களை நீங்கள் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணிக்கோங்க. சங்கடஹர சதுர்த்தியோ இல்லைனாக்கா சர்ச்சில் போய் நீங்கள் பண்ணுறதோ, நீங்கள் எந்த மதமாக இருக்கலாம், உங்களால் என்ன முடியுமோ, உங்களுடைய ரிலீஜனுக்கு உங்களுடைய இதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் வந்து நான் ஆக்டிவாக தான் இருக்கேன், நான் லைவ்லியாக இருக்கேன். See, keeping your mind lively, அதைத்தான் அந்த மேடம் அதில் புக்கில் முழுக்க முழுக்க அதைத்தான் சொல்லியிருக்காங்க. லைஃப் ஸ்டார்ட்ஸ் அட் 60 அப்படிங்கிறதுல how we can keep our mind lively as well as our body healthy by பாசிட்டிவாக நிறைய விஷயங்களை யோசித்து ஆக்டிவாக நம்மளை வச்சுக்கிறது மூலமாக. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இதை உங்கள் பேரண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய ஆண்ட்ஸ் அங்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. வேறொரு வீடியோவில் நான் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். Take care, all the very best, thank you so much.